ஹலோ கைஸ், இன்றைக்கி Selvii Cooking சேனலில் கஸ்டர்ட் பவுடர் வச்சு பிஸ்கெட் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஐம்பது கிராம் அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். ஃப்ரிட்ஜிலேருந்து முன்னாடியே எடுத்து வச்சுருங்க, ஒன் ஹவருக்கு முன்னாடியே. அப்போ தான் பட்டர் வந்து சாஃப்டாக இருக்கும், அடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ அதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. அதில் வந்து டேஸ்ட்டு ஸ்வீட்டு வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இதுவே நீங்கள் சால்டட் பட்டர் எடுத்திருந்தீங்கன்னா உப்பு சேர்க்க வேணாம். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் அதில் கூட அடிச்சுக்கோங்க. இது நல்லா க்ரீமியாக வர்ற மாதிரி பீட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு. நல்லா ஒயிட்டிஷாக இருக்கா? இந்த மாதிரி க்ரீமியாக இருக்கணும். நல்லா அடிச்சுக்கிட்டு இதில் வந்து மாவை சலிச்சிக்கலாம். அரை கப் கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். வெண்ணிலா ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் முக்கால் கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு இல்லாட்டி கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் மைதா மாவில் செய்கிறப்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். முக்கால் கப் மைதா மாவு, அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு சலிச்சிக்கலாம். மாவு வந்து டேரெக்டாக அப்படியே போட்டுறக்கூடாது, இந்த மாதிரி சலிச்சு தான் சேர்க்கணும். சலிச்சுக்கிட்டு இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசையிறப்ப ரொம்ப ஹார்டாக பிசையாதீங்க, சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைங்க. ஹார்டாக பிசைஞ்சிங்கன்னா பிஸ்கெட்ஸ் வந்து ரொம்ப ஹார்டாக ஆகிடும். இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ண பொருளெல்லாம் மிக்ஸ் பண்ணால் போதும், அழுத்தம் கொடுத்து பிசையாதீங்க. அதில் வந்து ஃபோர் டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்க்குறப்ப நல்லா சாஃப்டாக வரும் பிஸ்கெட். இப்போ அதில் நட்ஸு சேர்த்துக்கிறேன். நான் வந்து முந்திரியும் பாதாமும் சேர்த்துருக்கேன். இதுவே வால்நட் பிஸ்தா கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நட்ஸு சேர்த்துக்கிட்டு மாவை பிசைஞ்சிக்கணும். மாவு வந்து இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடக்கூடாது. இப்போ நான் காட்டியிருக்கல, இந்த மாதிரி தான் இருக்கணும் மாவோட பதம். அப்போ தான் பிஸ்கெட் வந்து நல்லா வரும். இப்போ பிஸ்கெட் செய்கிறதுக்கு சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கலாம். சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கிட்டு அதை கையில் வச்சு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி டிசைன்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஓவனில் வச்சு பேக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பிஸ்கெட்ஸ்லாம் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் fifty to twenty minutes bake பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி மினிட்ஸ் வைங்க. அதில் வந்து பேக் ஆகலைன்னா அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சேர்த்து வச்சுக்கோங்க. இது நல்லா பேக் ஆகட்டும்.
பேக் ஆகினதுக்கப்புறம் உடனே எடுத்து பார்க்கக்கூடாது. பிஸ்கெட்ஸ் எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எடுத்து உடச்சி பாருங்கள். உடனே எடுத்து உடச்சிங்கன்னா பிஸ்கெட் வந்து சாஃப்டாக இருக்கிறதுனால சரியாக வராது. அதனால எல்லாம் கம்ப்ளீட்டாக கூலானதுக்கப்புறம் உடச்சி பாருங்கள். பாருங்கள் எப்படி நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா Selvii Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.